வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கரூரில் வாக்கு சேகரிப்பதற்காக சென்ற காங்கிரஸ் சிட்டிங் எம்பி ஜோதிமணி நபர் ஒருவர் விடாது கேள்வி எழுப்பியதால் என்ன செய்வதென்றே தெரியாமல் தலைதெறிக்க ஜோதிமணி ஓடிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் ஜோதிமணியை கேலி செய்தும் கிண்டலடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக நின்னாதான கேள்வி கேட்பீங்க, ஓடுனா எப்படி கேள்வி கேட்பீங்க என புத்திசாலித்தனமாக சிந்தித்து ஜோதிமணி செயல்படுவதாக கலாய்த்து வருகின்றனர். மேலும் 5 ஆண்டுகளாக தொகுதி பக்கம் எட்டி கூட பார்க்காத ஜோதிமணி தற்போது தேர்தல் சமயம் என்பதால் வசமாக சிக்கியுள்ளதாகவும் இதன் காரணமாகவே ஓட்டு கேட்டு செல்லும் ஜோதிமணிக்கு செல்லும் இடமெல்லாம் செருப்படி விழுவதாக கலாய்த்து வருகின்றனர். மேலும் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கும் திட்டம் முதல்வர் ஸ்டாலினுக்கே ஆபத்தாக மாறியுள்ளது என்றும், குறிப்பாக ஓட்டு கேட்டு செல்லும் அமைச்சர் உதயநிதியை பெண்கள் வழிமறித்து கழுவி கழுவி ஊத்துவதாகவும், மேலும் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது, போதைப்பொருள் கடத்துவது போன்ற சட்டவிரோத செயல்களில் திமுக நிர்வாகிகளே ஈடுபடுகிறார்கள் என்றால் இப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சியை முதல்வர் ஸ்டாலின் நடத்தி வருவதால் ஓட்டு கேட்டு செல்லும் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை மக்களை சரமாரியாக கேள்வி கேட்டு விரட்டியடித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.